பணத்தை அள்ளித்தரும் ஒரு செடி மணி பிளான்ட் எல்லாம் இதற்கு மட்டும்தான். வீட்டில் பணவரவு குறைவு, எவ்வளவு முயற்சி செய்தாலும் சேமிப்பு இல்லையா? அப்போ ஒரே ஒரு செடி உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருமா? பல ஆண்டுகளாக மணி பிளான்ட் பணம் வர செய்யும் செடி என்று நம்பிக்கை இருந்தாலும் அதைவிட பல மடங்கு செல்வயோகம் தரும் கிராசுலா என்ற ஒரு ரகசிய செடி உள்ளது. பல ஆண்டுகளாக பணம் வர செய்யும் செடி என்றால் பொதுவாக எல்லோருக்கும் நினைவிற்கு வருவது மணி பிளான்ட் தான். ஒரு குடுவையில் தண்ணீர் ஊற்றி அதை ஜன்னல் அருகில் அல்லது ஹாலில் வைத்து வளர்ப்பது வழக்கமாகி போயுள்ளது. இதனால் பணவரவு சீராக இருக்கும், கடன் சுமை குறையும் என்ற நம்பிக்கை பல வீடுகளில் இன்று வரை நிலவுகிறது. ஆனால் வாஸ்து நிபுணர்கள் கூறுவதுபடி மணி பிளான்ட்டை விட பல மடங்கு செல்வயோகம் தரக்கூடிய இன்னொரு செடி இருக்கிறது என்பதுதான். அந்த ரகசிய செடியே கிராசுலா, அதாவது ஜாட் பிளான்ட். இந்த செடியின் இலைகள் சிறிய நாணயங்களைப் போல வட்டமாகவும் தடிப்பாகவும் இருக்கும். பச்சை நிறத்தில் பளபளப்பாக இருக்கும் இந்த இலைகளை பார்த்தாலே செல்வம் சேமிப்பு வடிவில் நம் கையில் தங்கி இருக்கும் என்ற அடையாளமாக வாஸ்து இதை எடுத்து காட்டுகிறது. நாணய வடிவிலான இலைகளுக்காகவே இந்த செடியை மணி ட்ரீ என்றும் சிலர் அழைக்கிறார்கள். இந்த கிராசுலா செடியை வீட்டின் முகப்பு வாசலில் வைப்பது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. வீட்டு கதவை திறந்து உள்ளே வருகிற எல்லா எனர்ஜியும் நம் வாழ்க்கையில் வரும் புதிய வாய்ப்புகளையும் கொடுக்கும். வாசல் இடப்புறம் அல்லது ஒளி நுழையும் பக்கத்தில் இந்த செடியை அழகாக வைத்து பராமரித்தால் வீட்டில் நிலையான வருமானம், புதிய தொழில் வாய்ப்பு, எதிர்பார்த்த பணவரவு கிடைக்குமாம். முகப்பு வாசல் இடம் சாத்தியமில்லை எனில் வீட்டின் தென்கிழக்கு பகுதி கிராசுலா செடிக்கு அடுத்த சிறந்த இடமாக கருதப்படுகிறது. வாஸ்துப்படி தென்கிழக்கு திசை என்பது செல்வத்திற்கும் பொருளாதார வளர்ச்சிக்குமான முக்கிய திசையாகும். அந்த திசையில் கிராசுலாவை வைத்து வளர்த்தால் குடும்பத்தின் வருமானம் நிதானமாக உயர்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். வியாபாரத்தில் நிறுத்தமாக இருந்த வளர்ச்சி மீண்டும் நகரும். புதிய ஒப்பந்தங்கள், கிளைண்ட்டுகள் கிடைக்க வாய்ப்பு அதிகரிக்குமா. இந்த செடியின் மூலம் பணம் வருவதோடு முடிவதில்லை, இது நம்மிடம் தங்கி சேமிப்பாக மாறிக்கொள்ளும் சூழ்நிலையும் உருவாக்கும் என்பது வாஸ்து கருத்து. அனாவசிய செலவுகள் குறைவது, தேவையற்ற பண ஒழுங்கின்மை பழக்கம் மாறுவது, திட்டமிட்ட சேமிப்பு பழக்கம் வருவது போன்ற மனநிலையையும் இந்த செடி வீட்டில் இருப்பதால் மெதுவாக உருவாகுமா. அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, நமக்குள் ஏற்படும் இந்த உள் மாற்றங்களும் செல்வ வளர்ச்சிக்கு துணையாக இருக்குமா. கிராசுலா செடியை வளர்ப்பது மிகவும் எளிது. அதிக தண்ணீர் ஊற்ற தேவையில்லை, அதிக பராமரிப்பும் வேண்டியதில்லை. மிதமான ஒளி கிடைக்கும் இடத்தில் வைப்பது போதுமானது. இலைகள் நிறைந்து கிளைகள் பரவ தொடங்கினால் வீட்டில் செல்வ சக்தி பரவுகிறது என்ற நல்ல அடையாளமாக இதை பார்க்கிறார்கள். மிக குறைந்த பராமரிப்பில் அதிக அதிர்ஷ்டம் தரும் செடி இதுதான் என்று பலர் இந்த கிராசுலாவை பற்றி கூறுகின்றனர். அதனால்தான் பணத்தை அள்ளித்தரும் செடி, மணி பிளான்ட் எல்லாம் இதற்கு மட்டும்தான் என்று வாஸ்து கூறுகிறது.